வணக்கம் கண்ணுகளா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லோருக்கும் இனிய சித்திரக்கனி நல்வாழ்த்துக்கள். அதுக்கு ஒரு பாயாசம் வைக்கலாங்கன்னு, அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கன்னு, பாயாசத்துக்கு முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். பாருங்கன்னா, முந்திரி பருப்பும் திராட்சையை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வறுபட்டதும் ஒரு கப்பு கேரட் எடுத்து வச்சுக்க, துருவின கேரட்டு, அதை உள்ளே போட்டுக்கலாம். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றாத பால் ஒரு கப் எடுத்துக்கலாம். அதையும் உள்ளே ஊற்றி நல்லா வேகட்டும். நல்லா வேகட்டும். பாருங்கண்ணா, நல்லா வெந்துருச்சு ஜவ்வரிசி. இப்போ அரைச்சி வச்ச மிளகுண்ணா முந்திரி பருப்பு அதான் அரைச்சி ஊற்றிடலாம். நான் நாட்டு சர்க்கரை ஒரு கப் எடுத்துருக்கேங்கன்னு. நீங்கள் வேணால் ஒயிட் சுகர் போட்டுக்கலாம், வெள்ளை சர்க்கரை போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை போடுறேன். வறுத்து வச்ச மிளகுன்னு முந்திரி பருப்பு திராட்சையும் அது உள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கன்னு, பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த சித்திரக்கனிக்கு இந்த பாயாசம் வச்சு அசத்துங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய்.